கீழடி அறிக்கையை ஏற்க மறுப்பதை கண்டித்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க திமுக எம்பிக்கள் முடிவு. பீகாரில் கோடிக்கணக்கானோரின் வாக்குரிமையை பறிக்கும் பிரச்சனையை எழுப்பவும் திட்டம். தவெக-வுடன் அதிமுக கூட்டணி பேச்சு நடத்துகிறதா என்பதற்கு மறுப்பு தெரிவிக்காத எடப்பாடி பழனிசாமி. தேர்தல் உத்திகளை வெளியில் கூற முடியாது என ஆங்கில நாளிதழுக்கு பேட்டி. தவெக உறுப்பினர் சேர்க்கை செயலியை விஜய் நாளை மறுநாள் அறிமுகம் செய்ய வாய்ப்பு. சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் நடவடிக்கை. அரசு பேருந்துக்கான ஓட்டுநருடன் கூடிய நடத்துனர் பணியிடங்களுக்கு வரும் 27ஆம் தேதி எழுத்துத் தேர்வு. 21ஆம் தேதி முதல் ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கலாம். சென்னை, மதுரை, திருச்சி மற்றும் தஞ்சாவூரில் அம்மன் கோயில்களில் ஒருநாள் சுற்றுலா தொடக்கம். ஆடி மாதம் முழுவதும் வாரத்தில் 3 நாட்கள் நடைபெறும். நாமக்கல் மாவட்டம் நல்லிப்பாளையம் அருகே இரும்பு லோடுடன் சாய்ந்த லாரி. இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண் உயிரிழப்பு. மதுரையில் தனியார் பள்ளி ஆசிரியைக்கு வரதட்சணை கொடுமை என புகார். காவலர்களாக உள்ள கணவன் மற்றும் மாமனார் உட்பட 4 பேர் மீது வழக்கு. பண்ருட்டி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சத்யா பன்னீர்செல்வம் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்ததாக எழுந்த குற்றச்சாட்டில் அதிரடி நடவடிக்கை. நெல்லை மாவட்டம் வீரவநல்லூரில் செயின்ட் ஜான்ஸ் பள்ளியில் விஷம் குடித்த மாணவர் சிகிச்சை பலனின்றி மரணம். 2 பள்ளி பேருந்துகள் எரிக்கப்பட்ட நிலையில் 50 பேர் மீது வழக்கு. கோவையில் தனியார் கோயில் வருவாய் பிரச்சினை தொடர்பாக நடவடிக்கை எடுக்க 1 லட்சம் ரூபாய் லஞ்சம். இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் கைது. திரைப்பட இயக்குநர் வேலு பிரபாகரன் காலமானார். உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தேனி, திண்டுக்கல், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் என கணிப்பு. கட்டுக்கட்டாக பணம் சிக்கிய விவகாரத்தில் நீதிபதி யஷ்வந்த் வர்மா பதவி நீக்கம் செய்யப்பட வாய்ப்பு. சட்ட நடவடிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் நீதிபதி. ராஜஸ்தானின் அஜ்மீரில் கனமழையை அடுத்து வெள்ளக்காடான சாலைகள். மருத்துவமனைக்குள் மழைநீர் புகுந்ததால் நோயாளிகள் தவிப்பு.
2023-24 ஆண்டில் இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு 9,741 கோடி ரூபாய் வருவாய். IPL மூலம் மட்டும் 5,700 கோடி ரூபாய் கிடைத்ததாக தகவல். பாகிஸ்தானில் கனமழையால் நீடிக்கும் வெள்ளப்பெருக்கு. ஒரே நாளில் 63 பேர் உயிரிழப்பு.
ஒரு கிட்னி திருட்டில் பல துறை மருத்துவர்கள் உட்பட பலருக்கும் தொடர்பு உண்டு என்பதால் குற்றவாளிகள் மீது அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மூத்த மருத்துவர் அமலோற்பவநாதன் வலியுறுத்தியிருக்கிறார். நியூஸ் 18 தமிழ்நாட்டுக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியில் உடல் உறுப்புகள் விற்பனைக்கு அல்ல என்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைக்கான நடைமுறைகள் என்னென்ன சார் இப்ப இருக்கு?
நான் சொன்ன மாதிரி ஒன்று உறவினர்கள் கொடுக்கலாம், ரெண்டாவது நண்பர்கள் கொஞ்சம் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கலாம், மூன்றாவது மூளை சாவு எடுக்கலாம். இது மூன்றையும் தாண்டி திருட்டுத்தனமாக எடுக்கிறது நடக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, ஏழைகள்கிட்ட போய் உங்கள் கிட்னிக்கு 5 லட்சம் 10 லட்சம் தரேன் சொல்லி விலை பேசி அவர்களை வந்து கிட்னிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க பேஷண்ட்டுக்கிட்ட கனெக்ட் பண்ணி விட்டு புரோக்கர் வேலை செய்து இதை வந்து அரசாங்கத்தினுடைய கண்ணுக்கே கொண்டு செல்லாமல் அல்லது அவர்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் ஃபோர்ஜ் பண்ணி அவரை உறவினராக காட்டி அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி பெற்று ரெண்டுமே நடக்குது. ஒன்று அரசாங்கத்துக்கிட்ட காட்டாமையே திருட்டுத்தனமாக பண்ணுறாங்க, அல்லது திருட்டு ஆவணங்களை தயார் செய்து அதை அரசாங்கத்திடம் சமர்ப்பித்து அனுமதி பெற்றும் பண்ணுறாங்க. ரெண்டுமே திருட்டுத்தனம், ரெண்டுமே கிரிமினல் ஆக்டிவிட்டி. இது ரெண்டுமே வந்து பரவலாக நடக்குது. இப்படி தான் வந்து திருட்டுத்தனம், கிட்னி வந்து ஏழைகளிடமிருந்து திருடுவது இந்தியா முழுவதும் பரவலாக நடந்து கொண்டு வருகிறது. இப்போது தமிழ்நாட்டில் நடப்பது கவலைக்குரியதாக இருக்குது. ஒரு கிட்னி திருடு நடக்கணும்னா ஒரு நெஃப்ராலஜிஸ்ட் இன்வால்வ்டாக இருக்கணும், ஒரு யூராலஜிஸ்ட் இன்வால்வ்டாக இருக்கணும், ஒரு புரோக்கர் இன்வால்வ்டாக இருக்கணும், ஒரு அனஸ்தட்டிஸ்ட் இன்வால்வ்டாக இருக்கணும், அந்த ஹாஸ்பிட்டலுடைய ஓனர் இன்வால்வ்டாக இருக்கணும். இவ்வளோ பேரும் இன்வால்வ்டு இல்லாமல் ஒரு ஆப்ரேஷன் கூட பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது பல ஆப்ரேஷனுக்கு இப்படி நடந்திருக்குன்னா நம்ம எத்தனை பேர் மேலே கிரிமினல் குற்றம் வழக்கு தொடர வேண்டும், எத்தனை பேரை தண்டிக்க வேண்டும்? தமிழக அரசு கடுமையாக ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி பெரிய நபர்கள் கொஞ்சம் பேர் தண்டனை அனுபவித்தால்தான் இது நாம் செய்வது தவறு என்று மருத்துவ உலகமும் உணர்ந்து கொள்ளும், மருத்துவர்களும் இதில் ஈடுபட மாட்டார்கள்.
மயிலாடுதுறையில் கடந்த 9 மாதங்களில் 1200க்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்து சுமார் 700 பேரை கைது செய்து அதிரடி காட்டிய டிஎஸ்பி சுந்தரேசன் நடந்தே பணிக்கு சென்றதற்கு மாவட்ட காவல்துறையின் பழிவாங்கும் நடவடிக்கைதான் காரணம் என புகார் எழுந்துள்ளது.
மாநில மனித உரிமை ஆணையத்தின் டிஎஸ்பி ஆக இருந்த சுந்தரேசன் காஞ்சிபுரத்தில் ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் கொலை வழக்கு, பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பான என்கவுண்டர்களில் விசாரணை அதிகாரியாக இருந்து காவல்துறையின் தவறுகளை சுட்டிக்காட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து கடந்த நவம்பர் மாதத்தில் மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பியாக மாற்றப்பட்ட நிலையில் சாராயம் விற்பனை செய்வோர், மது கடத்துவோர் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் வருகையின் போது எஸ்கார்ட் செல்ல டிஎஸ்பி சுந்தரேசன் தனது வாகனத்தை தர மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் அவரை வெளியூருக்கு பாதுகாப்பு பணிக்காக அனுப்பி வைத்த மாவட்ட காவல்துறை சுந்தரேசன் திரும்பியதும் அவரது வாகனத்தை திருப்பித் தரவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் வீட்டிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் நடந்தே அவர் பணிக்கு சென்றது அப்பகுதி மக்களிடையே பேசுபொருளானது.
காவல்துறை அலுவலக வாகனத்தை பறித்ததால் மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு டிஎஸ்பி நடந்து சென்றது சர்ச்சையான நிலையில் உயரதிகாரிகள் தன்னை டார்கெட் செய்வதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தான் நடந்து சென்றது குறித்த செய்தி வெளியான பிறகே தனது காரை திருப்பி தந்ததாகவும் சுந்தரேசன் கூறியிருக்கிறார்.
ரெண்டு உயர் அதிகாரிகள், ஒன்னு உளவு பிரிவு அதிகாரி ஐஜி திரு Senthilnathan, Senthilvel IPS, other one officer ADGP law and order Davidson, David Aseervatham. இதெல்லாம் நமக்குள்ள பெருசாக்குறீங்க. இதெல்லாம் அப்படியே போங்க, அப்படியே போங்க, உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா?
இதனிடையே டிஎஸ்பி சுந்தரேசன் கூறிய பகிரங்க குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தவறானவை என்று எஸ்பி ஸ்டாலின் பதிலளித்திருக்கிறார்.
தவறான தகவல்.
அவர் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறார் சார்.
அவர் என்ன காரணத்துக்காக வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாரு?
அதுக்கு என்ன
அதை காம்ப்ரமைஸ் நீங்க தான் பண்ணீங்களாமே.
அவருடைய பர்சனல் காரணம், அவருடைய பர்சனல் காரணத்துக்காக கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து நாங்களும் அது எல்லாமே என்ன முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தது.
டிஎஸ்பி சுந்தரேசனுக்கு எந்த அதிகாரியும் அழுத்தம் தரவில்லை என்றும் அவர் விளக்கம் தந்துள்ளார்.
காவல்துறை உயரதிகாரிகள் மீது பகிரங்க குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த மயிலாடுதுறை மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசன் கடந்த காலங்களில் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டு அதற்கு துறை ரீதியான நடவடிக்கைகளுக்கு ஆளான தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2005, 2006 ஆண்டுகளில் நந்தம்பாக்கம் காவல் நிலையத்தில் பணியாற்றிய போது வழக்கு கோப்புகளை முறையற்ற நிலையில் வைத்திருந்ததற்காக 3 ஆண்டுகளுக்கு அவருக்கு ஊதிய உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதேபோன்று வள்ளியூர் காவல் நிலையத்தில் பணியாற்றிய போது வழக்கு விவரங்களை மறைத்து பாஸ்போர்ட் வழங்க பரிந்துரை செய்ததால் சென்ஷர் எனப்படும் கண்டிக்கத்தக்க தண்டனை சுந்தரேசனுக்கு வழங்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2008ஆம் ஆண்டு J2 Thoraipakkam காவல் நிலையத்தில் பணியாற்றிய போது திருட்டு சிடி விற்பனையாளரிடம் பலமுறை 40,000 ரூபாய் கையூட்டு பெற்றதாகவும் டாஸ்மாக் மேலாளர்கள் 2 பேரிடம் மாதந்தோறும் 3,000 ரூபாய் கையூட்டு பெற்றதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இக்குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஒரு வருடத்திற்கு அவருக்கான ஊதிய உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே ஆண்டில் J2 காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க வந்த பெண்ணிடம் தவறான உறவில் இருந்தது கண்டறியப்பட்டதால் 2 வருடத்திற்கு சுந்தரேசனின் ஊதிய உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.